Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தன்னோட முதல் படத்திலேயே தேசிய விருது வாங்குற அளவுக்கு ஒரு படத்தை எடுக்கிறதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லைங்க. சினிமா மேலே இருக்க அதீத காதலாலும் அவர் வேலையில் அவருக்கு இருக்க நேர்மையும் தான் ஒரு படத்தை அந்த லெவலுக்கு எடுத்திருக்க முடியும். சினிமாவில் ஃபஸ்ட்டு படம் எடுக்க போகிறான், ஒரு கமர்ஷியல் படமாக எடுத்து நல்லா கல்லா கட்டுவோம் அப்படின்னு இல்லாமல் தான் எப்பேற்பட்ட டைரக்டர்னு இந்த இண்டஸ்ட்ரிக்கே காட்டணும் அப்படின்னு வெறி உள்ளனால தான் அந்த மாரிலாம் படம் எடுக்க முடியும். இப்படி ஒரு எக்ஸலண்ட் டைரக்டர் பார்த்து தான் இப்போ ஒரு ரூமர்ஸ் போயிட்டுருக்கு. இப்போ ஒரு ரூமர்ஸ் போயிட்டுருக்கு. அது என்னன்னா, ரீசெண்டாக நடிகர் விஷால் ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டார் இல்லையா, அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த விஷாலை பார்த்து தான் எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்கன்னே சொல்லணும். என்னதான் ஆச்சு விஷாலுக்கு, நல்லா தானப்பா இருந்தார், இந்த அளவுக்கு உடம்பு சரியில்லாத போது எதுக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கூட நிறையா பேர் பேசியிருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவர் நடித்த படம் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அதை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக தான் அந்த ஃபங்க்ஷனுக்கே கலந்துக்கிட்டாரு. ஆனால் அவரை பார்க்கும்போது ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லாத மாதிரி தான் இருக்குது. அதுக்காக பல்வேறு காரணங்கள் சொன்னாலும் அந்த ஷோவோட ஆங்கர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி விஷாலுக்கு வைரல் ஃபீவர், அதனால தான் அவரால் மைக்கை கூட பிடிக்க முடியல, இப்படி உடம்பு சரியில்லாத டயத்துலையும் இந்த ஃபங்க்ஷனுக்காக அவர் வந்திருக்காருன்னா இந்த படத்து மேலே அவருக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருந்திருக்கும், இவரோட அந்த டிக்னிட்டி லெவலுக்கு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவருக்கு ஆனால் இவர் ஃபங்க்ஷனுக்கு வந்த கண்டிஷனை பார்த்தா இவருக்கு வைரல் ஃபீவர் மட்டும் இல்லை, வேறு ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் நிறைய நியூஸ் பரவிட்டு இருக்கு. அதில் ஒன்று தான், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பாலா டைரக்ஷனில் அவனிவன் படத்தில் நடிச்சிருப்பார். இந்த படத்தில் விஷால் வந்து மாறுகண், அதாவது ஒன்றரை கண் மாதிரி நடிச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் பெண்ணோட கேரக்டரை உள்வாங்கி நளினமாக நடிச்சிருப்பார். அந்த படத்தில் கண்ணு அப்படி வச்சு நடித்தனால தான் அவருக்கு உடம்பு சரியில்லைனோ, அது மட்டும் இல்லாமல் நரம்பு சம்பந்தமாக ஏதோ பிரச்சனை இருக்குதா யூடியூப்பில் பல பேர் பல விதமாக அவரை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க சொல்கிறது எல்லாமே சுத்த பொய்ப்பா. அவருக்கு வைரல் ஃபீவர் மட்டும் இல்லாமல் வேறு ப்ராப்ளமும் நிறையா இருக்குது. பாலா படத்தில் நடித்து கிட்டத்தட்ட பதிமூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் எவ்வளவோ படத்தில் நடிச்சிருக்காரு. இடையில நடந்த எலெக்ஷனுக்கு கூட சைக்கிளில் ஓட்டு போட வந்திருந்தார், அதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இவர் உடம்பு இருக்கிற கண்டிஷன் பார்த்தா ஒரு நாலஞ்சு மாதத்துல தான் இந்த மாதிரி அவர் உடம்புக்கு பிரச்சனை வந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் விஷாலுக்கு வைரல் ஃபீவராக இருந்து ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆயிருந்தா அந்த நியூஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமே. வணங்கான படத்துக்கு விளம்பரம் கிடைக்காதனால தான் இந்த மாதிரி பாலா மேலே தவறான குற்றச்சாட்டுகளை சொல்லிகிட்டு இருக்கானுங்க சில பேர்.
இவர் உடம்பு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணமே வேற, அதிகப்படியான குடிப்பழக்கமும் அது மட்டும் இல்லாமல் மற்ற மற்ற விஷயங்களில் அவர் கான்சன்ட்ரேஷன் பண்ணதுனால தான் இந்த அஞ்சாறு மாதத்துலேயே அவரோட உடம்புங்கிறது அந்த அளவுக்கு கெட்டு போயிருக்கு. இப்படி எல்லா கெட்ட பழக்கமும் அவருக்கு ஒன்று சேர வந்ததுனால தான் அவரோட நரம்பு மண்டலமே பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் ஒரு மைக்கை கூட கையில் பிடிக்க முடியாத அளவுக்கு கையை அந்த அளவுக்கு நடுங்குது, வாயும் அந்த அளவுக்கு குளறுது. சீக்கிரம் காலகாலத்தில் ஒரு கல்யாணம் பண்ணியிருந்தா இந்த பிரச்சனையிலேருந்து அவர் தப்பிச்சிருந்திருக்கலாம். இப்படி அவர் கெட்டு போகிறதுக்கு மெயின் ப்ராப்ளமாக என்ன சொல்லப்படுதுன்னா, விஷாலுக்கு கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு கோடி ரூபாயிலிருந்து நூற்றி பத்து கோடி ரூபா வரைக்கும் கடன் இருக்கிறதா அவரோட நட்பு வட்டாரங்களை பேசிக்கிறாங்க. இந்த அளவுக்கு கடன் எங்கேருந்து வந்திருக்கும் இவருக்கு? சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விஷால் நடிக்கிற எந்த படமும் அந்த அளவுக்கு ஹிட்டாகவே ஆகலை. அது மட்டும் இல்லாமல் அவர் நடித்த படத்திலேயே கடைசியாக மார்க் ஆண்டனி படம் தான் ஓரளவுக்கு மக்கள்கிட்ட பேசப்படுதுன்னே சொல்லலாம். இந்த படத்தில் கூட பார்க்க ஆள் நல்லா தானப்பா இருக்கார் அப்படிங்கிற நிலமையில தான் இருந்தார். அடுத்தடுத்த படங்களில் இவர் சூஸ் பண்ண கதையும் சரி, கதாபாத்திரமும் மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு எடுபடலைன்னே சொல்லலாம். பாலாவால் தான் அவர் இப்படி இருக்கிறதா சொல்கிறதெல்லாம் சுத்தமாக எல்லாமே கட்டுக்கதைன்னு தான் சொல்லணும். ஏன்னா பாலா டைரக்ஷனில் நடித்த விக்ரம் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி நடிச்சிருப்பாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட சேது படத்தோட கிளைமேக்ஸ் அப்போலாம் பத்து நாள் பதிமூணு நாள் சாப்பிடாம இருந்திருக்காரு விக்ரம். அவ்வளோ கஷ்டப்பட்டு விக்ரம் நடித்ததுனால தான் இன்றைக்கி அவர் ஒரு லெவலில் இருக்கார். விக்ரமோட டெடிகேஷன் லெவலுக்கு கம்பேர் பண்ணும்போது விஷாலுங்கிறது அவர் கிட்ட கூட நெருங்க முடியாதுன்னே சொல்லணும். விஷாலு கண்ணை அந்த மாதிரி வச்சு நடித்ததுனால தான் அவருக்கு நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்கிறதெல்லாம் சுத்த பொய். அப்படின்னு பார்த்தா அட்டகத்தி தினேஷ் குக்கு படத்தில் ஃபுல்லாகவே அப்படி தான் வந்திருப்பார். அவருக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக கண்ணில் ப்ராப்ளம் இருந்ததாக சொல்லியிருக்காரு. ஆனால் அவருக்கு எந்த நரம்பு மண்டலமும் பாதிக்கப்படலை. இப்போ அவர் ரெக்கவர் ஆயிட்டாருன்னே சொல்லலாம். ஆனால் விஷாலை பொறுத்த வரைக்கும் இருக்கிற எல்லா கெட்ட பழக்கத்தையும் கற்றுக்கிட்டு அஞ்சாறு மாதம் அதுக்கே அடிமையாக இருந்தால் உடம்பு பாதிக்காமல் பின்ன என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே கேட்குறாங்க. இப்படி பாவம் ஒரு பக்கம் இருக்க பழி ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி சும்மா இருந்த டைரக்டர் பாலாவை ஏன்டா வம்புலுக்கு இழுக்கிறீங்க? அவரே இருபத்தஞ்சி வருஷம் சினிமாவில் கிட்டத்தட்ட பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு படம் தான் எடுத்திருப்பார். அந்த படமும் மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் பாலாவோட படங்கள் கண்டிப்பாக பேசப்படும். மேலும் சினிமா பற்றின அப்டேட்டை தெரிஞ்சுக்க ஃபிலிம் டுடே சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.